வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது, அதாவது ஆரம்பத்திலே கொண்டு வரப்பட்ட போது தமிழ் தலைமைகள் அதை எதிர்த்தார்கள் என்பது ஒரு பழைய வரலாறு. அதன் தொடர்ச்சியாக இன்று வரை யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தமிழ் தேசிய பரப்பிலே எப்பொழுது எதனை சொல்ல வேண்டுமோ அதனை தெளிவாக அவர்கள் அவ்வப்போது சொல்லி வந்திருக்கிறார்கள். மாணவ சமூகம் அவர்கள் போலி தேசியத்தையும் தேசியத்தையும் மக்கள் இனம் காண வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். தமிழரசு கட்சி அனுரகுமார திசாநாயக்கா வென்றுவிடக் கூடாது அல்லது வென்றுவார் என்ற பயத்தில் அவர்கள் போய் சஜித் பிரேமதாசாவுக்கு இங்கே தமிழரசு கட்சி என நாங்கள் வெளிப்படையாக சொல்லலாம் ஆதரவு கொடுத்தார்கள், அதை வழிநடத்தி இருக்கிறோம். ஆனால் தமிழ் மக்கள் எங்களுக்கு பொருளாதார பிரச்சனை மட்டுமில்லை, எங்களுக்கு இருக்கின்ற அரசியல் பிரச்சனைகளுக்காகவும் வைத்து வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொல்லினோம். தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் தமிழர்களுடைய தலைமை வெற்றிடமாகவே இருக்கிறது. ஆகவே தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி தமிழ் மக்களை வழிநடத்த வேண்டியது மேலோட பொறுப்பு என்று சொல்றேன். பழையவர்கள் வேண்டாம் என்று சொல்லுகிறோம். இந்த விடயங்களை உள்ளடக்கித்தான் அதனுடைய அறிக்கை வெளிவந்திருக்கிறது. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு என்ன பேச போகிறோம் என்று சொல்லி சொன்னால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் ஒன்றியம் இந்த தேர்தல் தொடர்பிலேயே அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அது வழமை போல அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது, அதாவது ஆரம்பத்திலே கொண்டு வரப்பட்ட போது தமிழ் தலைமைகள் அதை எதிர்த்தார்கள் என்பது ஒரு பழைய வரலாறு. ஆனால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்திலே தமிழ் தேசிய பரப்பிலே காலத்துக்கு பொருத்தமாக, காலத்துக்கு ஏற்ற விதமாக தொடர்ந்தும் அது தனது பணியை மாணவர்கள் தொடர்ந்தும் செய்து வருகிறார்கள். உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆரம்ப காலத்தில் விடுதலை போராட்டங்கள் இருக்கக்குள்ள அப்போ எல்லா விடுதலை இராணுவத்திற்கு எதிரான வேறு இயக்கங்கள், தமிழீழ விடுதலை புலிகள் தவிர்ந்த வேறு இயக்கங்களும் இருந்தன. செலோ இருந்தது, பிளாட் இருந்தது, EPRLF இருந்தது, ஈரோஸ் இருந்தது. அப்போ இவர்களெல்லாம் இயங்குகின்ற ஒரு தளமாக கூட யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் போராட்ட காலத்தினுடைய ஆரம்பத்திலே ஆயுத போராட்டம் வீறுநடை போட ஆரம்பித்த பொழுது அல்லது அது முனைப்பு கொண்ட பொழுது, அது எழுச்சி கொண்ட பொழுது அதனுடைய செயற்பாடுகள் இருந்தன. அதன் தொடர்ச்சியாக இன்று வரை யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தமிழ் தேசிய பரப்பிலே எப்பொழுது எதனை சொல்ல வேண்டுமோ அதனை தெளிவாக அவர்கள் அவ்வப்போது சொல்லி வந்திருக்கிறார்கள். மாணவ சமூகம் அதிலே சில காலங்களிலே அதிலே மாணவர் அமைப்பிலே இருந்த தலைவர்கள் எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் மாநகர சபை உள்ளூராட்சி மன்றங்களிலேயும் அதே போல மாகாண சபையிலும் இருந்திருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ந்து அது வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுதும் இன்றும் வெளியிட்டிருக்கிறார்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் ஒன்றியம். அவர்கள் போலி தேசியத்தையும் தேசியத்தையும் மக்கள் இனம் காண வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்போ இருக்கின்ற சிக்கல் என்னென்று சொல்லி சொன்னால், சாதாரணமான மக்களுக்கு யார் தேசியம், தமிழ் தேசியத்திலே பற்று கொண்டவர், பற்றுறுதி கொண்டவர் யார் என்றதும், போலியாக ஆசனங்களுக்காக அரசியலுக்காக வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக யார் போலி தேசியம் கதைக்கிறார்கள் என்ற விஷயத்தை எப்படி அளவீடு செய்கிறது, அதுக்கான வரவிலக்கணம் இருக்கா, அதான் இருக்கிற பிரச்சனையாக இருக்கிறது. அப்போ நாங்கள் அந்த அறிக்கையை ஃபுல்லாக வாசித்து சில விஷயங்களை நேர்களோடு கொஞ்சம் ஈஸியாக விளங்குற மாதிரி அந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்றதான் இன்றைய தொகுப்பு. அதன் அடிப்படையில் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இந்த சங்கு சின்னத்திலே பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டதற்கு முதலில் ஆதரவு தெரிவித்திருந்த உங்களுக்கு தெரியும். அது ஒரு கணிசமான வெற்றியை கொண்டு வந்திருக்கிறார். சொல்லவில்லை இது மிக பாரிய வெற்றி என்றவர்கள் சொல்லவில்லை. ஆனால் ஒரு கணிசமான தமிழ் தேசிய நோக்கு நிலையிலிருந்து முன்னெடுக்கப்பட்ட தமிழ் பொது வேட்பாளர் மற்றும் தேர்தல் புறக்கணிப்பு என்பன கணிசமான அளவு தமிழ் மக்களை அணி திரட்டுவதில் முன் நகர்ந்துள்ளமை தமிழ் அரசியல் பரப்பில் ஒரு புதிய திருப்பம். அதாவது ஒன்று ரெண்டு சொல்லினோம், ஒன்று புறக்கணிப்பு என்றது ஒன்று, ரெண்டாவது தமிழ் பொது வேட்பாளர் என்ற விஷயத்தில் வந்து ஒரு ஒரு அணியா தமிழ் சனம் ஒரு தேசியம் சார்ந்து திரண்டிருக்கு என்று சொல்லினோம். இன்னொரு விதமாக சொல்கிறோம் சொல்லி சொன்னால் கணிசமான வெற்றியை பொது வேட்பாளர் சந்தித்து கண்டிருக்கிறார் என்ற விஷயத்தை சொல்கிறோம். அடுத்தது, கடும் போக்கு சிங்கள பௌத்த பேரினவாதத்தை வெளிப்படுத்தி தெற்கில் வெல்லக்கூடியவராக கணிக்கப்படும் பேரினவாதத்தின் முகவர் வென்றுவிடக் கூடாது என்ற அச்ச நிலையானது பிரிதொரு பேரினவாதத்தின் முகவரிக்கு வாக்களிப்பதற்கு மக்களை வழிநடத்தியிருந்தமை வெள்ளிடை மலை என்று சொல்கிறார்கள். இப்படி சொல்றோம்னா நாங்கள் அதை ஈஸியாக நாங்கள் சொல்றோம்னா இப்படி எடுத்துக்கொள்ளலாம் நினைக்கிறேன். தமிழரசு கட்சி அனுரகுமார திசாநாயக்கா வென்றுவிடக்கூடாது அல்லது வென்றுவார் என்ற பயத்தில் அவர்கள் போய் சஜித் பிரேமதாசாவுக்கு இங்கே தமிழரசு கட்சியை நாங்கள் வெளிப்படையாக சொல்லலாம் ஆதரவு கொடுத்தார்கள், அதை வழிநடத்தி இருக்கிறோம். அது அவர்கள் அது ஒரு பிழையான நகர்வு என்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது, இந்த சிங்கள பேரினவாதம் முழு வீச்சில் செயற்படுவதற்கான வாய்ப்புகளை இந்த பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் அதை குறைச்சிருக்கு. அதாவது சிங்கள தேசம் வந்து ஏற்பட்ட அந்த பொருளாதார பிரச்சனை வந்து சிங்கள பேரினவாதத்தினுடைய அந்த வீச்சை கொஞ்சம் கட்டுப்படுத்தி இருக்கு. ஆனால் அது அந்த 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 பிரச்சனை முடிய இல்லை, பொருளாதார பிரச்சனை கொஞ்சம் அதை கட்டுப்படுத்தி இருக்குன்னு சொல்லிடணும். அடுத்தது, நான் அதை எல்லாத்தையும் வாசிச்சு வாசிச்சு சொல்லாமல் அதை கொஞ்சம் இலகுபடுத்தி சொல்றேன். சிங்கள மக்களின் வாக்களிப்பு சிந்தனை எப்படி யோசித்து அவர்கள் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாக்களித்தார்களோ அதற்கு நேர் எதிராக ஒரு நிலையினை தமிழ் மக்கள் எடுத்திருக்கிறார்கள். அவைக்கு வந்து ஒரு பொருளாதார பிரச்சனையும் ஊழலற்ற ஒரு ஆட்சியும் தான் அவை இலக்காய் இருந்த வேண்டும். ஆனால் தமிழ் மக்கள் எங்களுக்கு பொருளாதார பிரச்சனை மட்டுமில்லை, எங்களுக்கு இருக்கின்ற அரசியல் பிரச்சனைகளுக்காகவும் வைத்து வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொல்லினோம். இன்னொரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். இந்த கடந்த 15 ஆண்டுகளாக ஏறக்குறைய நான் நினைக்கிறேன் தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் தமிழர்களுடைய தலைமை வெற்றிடமாகவே இருக்கிறது. அவர்கள் சம்பந்தரையாவையோ அல்லது மாவை சேனாதிராஜாவையோ அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய தலைமையோ அல்லது ஏனைய யாரையும் அவர்கள் தலைவர்களாக தமிழ் தேசிய பரப்பில் அவர்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொள்ள இல்லை என்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏனென்று சொல்லி சொன்னால் அது வெற்றிடமாகவே இருக்கிறது என்றுதான் சொல்லுகிறார்கள். அடுத்து என்னென்னா அந்த 30,000 நான் சொல்கிறேன், வடகிழக்கிலே ஜேவிபிக்கு வாக்களித்தவர்களையும் பல்கலை சமூகம் உணருது. ஏன் அவர்கள் வாக்களிச்சு என்ற மாதிரியான ஒரு தெரிந்த நாங்கள் கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்திலையும் கிளிநொச்சியிலே மட்டுமே 30,000 இளைஞர்கள் வாக்களித்திருப்பதாக வாக்களித்திருக்கிறார்கள். பெரும்பாலும் இளைஞருடைய வாக்குத்தான். ஆகவே அது பற்றியும் அவர்கள் கவனத்தில் எடுக்கிறார்கள். அப்படி சொல்லிக்கொண்டு போகும்போது அடுத்த விஷயம், இப்போ எங்களுடைய தமிழ் தலைமைகள் வந்து சரியான வழியிலே தமிழ் மக்களை தமிழ் தேசியம் சார்ந்து தமிழ் பற்றுணர்வு, தமிழ் தேசிய பற்றுணர்வோட வழிநடத்த தவறி இருக்கிறார்கள் என்று சொல்லினோம். அது எப்படி சொல்லினோம் என்று சொல்லி சொன்னால், பாராளுமன்ற ஆசனத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக தமிழ் தேசியம் கதைக்கிறார்களே தவிர, அல்லது வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக தமிழ் தேசியம் கதைக்கிறார்களே தவிர, அவர்கள் வந்து உண்மையிலேயே தமிழ் தேசிய பற்றுணர்வோடு செயற்படவில்லை. அப்படி என்று பார்த்தா நாங்கள் இதுக்குள்ள இந்த அதை யாரை சொல்ல வருகிறோம் என்றதை நாங்கள் வெளிப்படையாக சொல்றதாக இருந்தால், அவர்கள் அப்படி சொல்லாட்டிலும் கிட்டத்தட்ட அதைத்தான் சொல்ல வருகிறோம். அதாவது இந்த தமிழ் தேசியம் பேசி வாக்குகள் கேட்பது யாரு? தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, மற்றது தமிழ் மக்கள் கூட்டணி. அப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லாம் புரிஞ்சு இப்போ தமிழ் மக்கள் கூட்டணியாக இருக்குது தானே. அப்போ ஒட்டுமொத்தத்தில் பார்த்தா முன்னர் கூட்டமைப்பு, இப்போ இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, இப்போ எங்களோட தமிழ் மக்கள் கூட்டணியும் அதுக்குள்ள வருது. இவர்கள் இன்னும் ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டை இந்த தமிழ் தேசியம் பேசி அரசியல் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு பார்த்தவர்கள் சொல்கிறார்கள், ஸ்ரீலங்கா அரசினதும் ஸ்ரீலங்கா பேரினவாத அரசினதும் புலனாய்வு கட்டமைப்பினருடைய நிகழ்ச்சி நிரலுக்கு இவர்கள் செயற்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்கள் அந்த உண்மையிலேயே தேர்தலுக்காகத்தான் இவர்கள் தேசியம் பேசுகிறார்களே தவிர அவர்களிடமும் தேசியம் இருப்பில்லை. அதேவேளை தேசியம் தேசிய உணர்வை, தமிழ் தேசிய உணர்வை மக்களுக்கு கொடுத்து, இளைஞர்களுக்கு கொடுத்து அவர்களை அணிதிரட்டி கொண்டு போகிற இடத்திலும் இவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். ஆகவே இது ஸ்ரீலங்கா அரசுக்கு துணை போனது போல, புலனாய்வு கட்டமைப்புக்கு துணை போனது போல என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக இந்த இன்னும் ஒரு ஈஸியாக சொல்றேன், இந்த மூன்று கட்சிகளும் தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்திருப்பது போல மாதிரியான ஒரு அவருடைய அறிக்கையிலிருந்து அவ்வாறான ஒரு தோற்றப்பாடு வருவதை காணக்கூடியவாறு இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால், இந்த பாராளுமன்ற ஆசனங்களை பெறுவதற்கு தமிழ் தேசியவாதிகளாக தங்களை காட்டிக்கொண்டு போலி, நான் ஆரம்பத்தில் சொன்னது போலி தமிழ் தேசியவாதிகள் வருகிறார்கள், அவர்களை மக்கள் ஓரம் ஒதுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அடுத்தது அவர்கள் நான் நினைக்கிறேன் 5 6 பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்கிறோம். முக்கியமாக யாருக்கு வாக்காளர்களாக தெரிவு செய்யணும் என்று சொல்லினோம். அதில் முக்கியமாக அவர்கள் தமிழ் தேசிய பற்றுணர்வு இருக்கின்றவர்கள் ஒன்று, இரண்டாவது கற்றவர்கள், துறை சார்ந்த வல்லுநர்கள், இளைஞர்கள், மற்றது மாற்று பாலினத்தவர்கள், விளிம்பு நிலையில சமூக கட்டமைப்பிலே ஒடுக்கப்பட்ட மக்கள், அவ்வாறானவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், அதாவது வேட்பாளர்களாக அவர்கள் செய்யணும் என்று தெரிவு செய்யணும் என்று சொல்லினோம். அடுத்தது மிக முக்கியமான விஷயம், நான் கடந்த ஒரு சில நாட்களாகவே தொடர்ந்து இது பற்றி தான் கேட்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஏற்பட்டிருக்கிற மாற்றத்தை நாங்கள் என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னால், அவர்கள் சொல்லுவார விடயம், 2 தடவை பாராளுமன்றம் போனவர்கள் இனி தேர்தல் அரசியலிலே இருக்கக்கூடாது என்றா. சும்மா நாங்கள் யாழ்ப்பாணத்தை மட்டும் எடுத்தாலே கஜேந்திரகுமார் கேட்க இயலாது, ஸ்ரீதரன் திரு ஸ்ரீதரன் கேட்க இயலாது, மாவை சேனாதிராஜா அவர்கள் ஒருத்தரும் கேட்க இயலாது. அப்படி அதான் தான் சொல்ல வரும். நீங்கள் எல்லாம் போங்க வீட்டுக்கு. நாங்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராகவே இருக்கட்டும் என்ற மாதிரி அவர்கள் சொல்லுகிறார்கள். 2 தடவைக்கு மேல் பாராளுமன்றம் போனவர்கள் இனி கேட்கக்கூடாதுங்க. வெல்றீங்களோ தோக்குறீங்களோ உங்களுக்கு வெல்ற தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்களும் பாராளுமன்றம் போக முடியாது. ரெண்டாவதான அவர்கள் 2 தடவைக்கு மேல் நீங்கள் பாராளுமன்றம் போயிருந்தால் இனி கேட்காதீங்க என்று சொல்கிறார்கள். அடுத்தது தனிய சைவ வெள்ளாள சிந்தனையோடு இருக்காமல், நான் முதல் குறிப்பிட்டது போல விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்ட மாற்று பாலினத்தவர்களுக்கும் சந்தர்ப்பத்தை கொடுக்க சொல்லினோம் எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் ஒன்றியத்தினர். அடுத்தது இந்த தோல்வி அடைஞ்ச பிறகு கேட்டு வாக்கு கேட்டு தோத்த பிறகு தேசிய பட்டியல் கேட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுகிறார்கள். ஆக ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இருந்தவர்கள் 2 தரம் இருந்தவர்களும் அப்போ தேசிய பட்டியலுக்குள்ளால நீங்கள் போகக்கூடாது என்று சொல்கிறார்கள். அடுத்தது அவர்கள் சொல்லுகிற இன்னும் ஒரு விஷயம், அப்படித்தான் நான் விளங்கிக் கொள்கிறேன். அதுக்கு அவர்கள் பாவிக்கின்ற கொழும்பு மைய மேட்டுக்குடி அரசியல் பண்பாட்டிற்கு பழக்கப்பட்டவர்களை முன்னிறுத்துதல் என்பனவும் பழைய குருடி கதவை திற என்பதற்கு சமமானது. அதாவது திருப்பியும் சொல்றேன், கொழும்பு மைய மேட்டுக்குடி அரசியல் பண்பாட்டுக்கு பழக்கப்பட்டவர்களை முன்னிறுத்துதல் என்பன கூட பழைய குருடி கதவை திறடி என்ற பழமொழி இருக்குதானே, அதற்கு சமனானது. இன்னொரு விதமாக சொல்றேன்டா, எங்களுடைய விக்னேஸ்வரன், திரு விக்னேஸ்வரன், அதே போல சுமந்திரன், திரு சுமந்திரன், வேக்கு தான் அங்கே வீடுகள் இருக்குது. அதே மாதிரி கஜேந்திரகுமார் இவர்களை தான் அந்த அந்த இவர்களை மீண்டும் கொண்டு வந்தால் பழைய குடி குருடி கதவை திரடி என்ற மாதிரி இருக்கும் என்ற மாதிரி தான் எனக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கிறார்கள். திருகோணமலையிலும் அம்பாறையிலும் தமிழ் தேசிய பரப்பிலே தேர்தல் கேட்ப வாக்காளர்களை நிறுத்துவதற்கு முதல் அந்த இடத்துல ஒற்றுமையாக்க கோணம் என்று அம்பாறையில் ஏற்கனவே ஒரு ஆசனத்தை இழந்திருக்கிறோம். திருகோணமலையிலே கடந்த முறையும் அப்படி இப்படித்தான் சம்பந்தரையா வென்றவர். ஆகவே அதை கவனமாக கையாள வேண்டும் என்று அதில் ஒற்றுமையாக கையாள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்னொரு விஷயம், வடக்கு கிழக்குக்கு வெளியே நீங்கள் தேர்தல் கேட்பீர்களாக இருந்தால் அது தமிழ் தேசியத்துக்கு எதிரான சிந்தனையை கொண்டதாக அமையும் என்று சொல்லுகிறோம். அடுத்த விஷயம், இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், இந்த அரியநேத்திரன் பாவிச்ச சங்கு சின்னம் இருக்கலாம். அது முதலே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் பல்கலைக்கழகத்தில் எடுக்கப்பட்ட முடிவிலே அந்த சங்கு சின்னத்தை ஆதரிப்போம், ஆனால் தேர்தல் வரையக்குள்ள, பொது தேர்தல் வரையக்குள்ள சங்கு சின்னத்தை யாரும் பாவிக்க முடியாது. அது ஒரு பொது சின்னமாக இருக்கட்டும், எந்த கட்சியும் அதை பாவிக்க கூடாது என்று அவர், அதாவது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்றவர்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், இதை எங்களுடைய விக்னேஸ்வரன் ஐயாவுடைய தலைமையில் இருக்கிற பொது காட்டு அவர்கள் எடுத்து விட்டார்கள் சங்கை, அதிலே தான் கேட்க போறார்கள் கூட இருக்க. அப்ப அங்கேயும் ஒரு முரண்பாடு இருக்கிறது. இது எல்லாவற்றையும் கடந்து கடைசியாக அவர்கள் சொல்லுகிற விடயம், தமிழ் தேசியத்துக்குள்ள, அதாவது தமிழ் தேசிய சிந்தனை இருக்கின்றவர்கள் இந்த மக்களுடைய தற்சார்பு பொருளாதாரத்திற்காக உழைக்க வேண்டும். இது முக்கியமான விஷயம். பொருளாதாரத்திலே ஒரு ஸ்திரமான ஒரு இனம்தான் நின்று நிலைத்து அவர்களுடைய இலக்குகளை அடைய முடியும். இது நெடுகவும் நாங்கள் வலியுறுத்தி வர விடயம்தான். ஆகவே தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி தமிழ் மக்களை வழிநடத்த வேண்டியது மேற்கொள்ள பொறுப்பு என்று சொல்லினோம். இதுதான் அந்த மிகப்பெரிய அறிக்கையினுடைய சுருக்கம் இதுதான். ஆகவே மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம், முழு பேரும் இளைஞர்களாக இருக்க வேண்டும், பழையவர்கள் வேண்டாம் என்று சொல்லுகிறோம். அடுத்தது பார்லிமெண்டில் ரெண்டு தரம் போனார்கள் திருப்பி கேட்கக்கூடாதுன்னு சொல்லுகிறோம். அடுத்தது இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க சொல்லுகிறோம், படித்தவர்களை கொண்டு வர சொல்கிறோம், விளிம்பு நிலையில் இருக்க மக்களை மாற்று பாலினத்தவரை கூட அதிலே உள்வாங்கி பிரதிநிதித்துவத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறோம். அம்பாறை திருகோணமலையில் கவனமாக எல்லாரும் ஒற்றுமையாக கேட்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். இந்த விடயங்களை உள்ளடக்கித்தான் அதனுடைய அறிக்கை வெளிவந்திருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடைபெறுகின்றது. நாளை மற்றொரு பேசுபொருளோடு உங்களை சந்திக்கின்றோம். வணக்கம்.